Guys, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓக்கு எப்படி சரியான முறையில் எப்படி வந்து மெயில் சென்ட் பண்ணுறதா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தாவே ஒரு தப்பு கூட இல்லாமல் நீங்கள் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மெயில் வந்து சென்ட் பண்ணிடலாம். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் எப்படி சென்ட் பண்ண தெரியல அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு சின்ன சின்ன அதாவது சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன், ஒரு மிஸ்டேக் கூட இல்லாமல் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு அப்புறமா வந்து மெயில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஏதாச்சும் தப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஐடி டெர்மினேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இவ்வளோ லேட்டாக நான் வந்து வீடியோ போடுறோம். ஸோ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு தப்புமே இருக்கக்கூடாது கண்டிப்பாக சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் தப்பு பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு பொறுமையாக நின்று நிதானமாக இருந்து மெயில் வந்து சென்ட் பண்ணுங்கள், உங்களோட ஐடி சேஃபாக இருக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெயில் சென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஒரு சோஷியல் மீடியா ஆப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சோஷியல் மீடியா ஆப்பு கிரியேட் பண்ணி வச்சுங்க. நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நான் கிரியேட் பண்ணி வச்சுட்டேன். ஓகேங்களா? பாருங்கள், இதுதான் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி. ஸோ இந்த இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்கள் கிரியேட் பண்ணுறது வச்சுட்டு என்ன பண்ணணும்னா நீங்கள் வெரிஃபை பண்ணணும். எப்படி வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா, ஸோ உள்ளே வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடிட் ப்ரொஃபைல் ஒன்று இருக்கும். அந்த எடிட் ப்ரொஃபைல் தொட்டிங்க அப்படின்னா உங்களோட நேமு, உங்களோட யூசர் நேம் காமிக்குதுல்ல. ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த நேமும் நெக்ஸ்ட்டு உங்களுடைய SBO ஐடி இருக்குல்ல, ஸோ அந்த நேமும் சேமாக இருக்கணுங்க. இதுதான் என்னுடைய SBO ஐடி. ஸோ இந்த SBO ஐடியில் பாருங்கள், இந்த நேம் பாருங்கள், அன்பரசன் வி இருக்கா? ஸோ அப்போ இந்த சோஷியல் மீடியா நேம் பாருங்கள், அன்பரசன் வி இருக்கா? ஸோ அப்போ ரெண்டு நேமும் சேமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் வெரிஃபை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வேலை இதுதான். உங்களோட சோஷியல் மீடியா நேமும் உங்களுடைய எஸ்பிஓடைய நேமும் ரெண்டும் அந்த ப்ரொஃபைல் நேமும் ரெண்டு சேமாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மெயிலை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய மெயிலை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இப்படி தான் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், கம்போஸ்னு இருக்கா, அந்த கம்போஸ் நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது ஓப்பன் ஆகிட்ட பிறகு இந்த மாதிரி from to subject compose mail email ஒன்று இருக்கா. இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா இங்கே தான் உங்களுடைய மெயில் இருக்கும். ஃப்ரம்னு இருக்குல்ல, இது வந்து உங்களுடைய மெயில். இந்த மெயிலேருந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மெயிலானது உங்களுடைய எஸ்பிஓவில் கண்டிப்பாக வந்து அட்டாச் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த மெயிலும் என்னுடைய மெயிலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ முன்னாடியே நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். இது என்னுடைய SBO ஐடி. நீங்களும் உங்களுடைய SBO ஐடி ஓப்பன் பண்ணி ப்ரொஃபைல் உள்ள ஆப்ஷனில் போயிட்டு உங்களுடைய இமெயில் வந்து கரெக்டானு பாருங்கள். இதுதான் வந்து அன்பரசன் V4040, இது என்னோட இமெயில். ஸோ இது இந்த மெயிலும் பாருங்கள். ஓகேங்களா? ரெண்டு இமெயில் கரெக்டாக இருக்குதா? அப்போ இந்த இமெயிலேருந்து நீங்கள் எஸ்பிஓவில் என்ன இமெயில் கொடுத்துருக்கீங்களோ அந்த இமெயிலேருந்து தான் நீங்கள் வந்து எஸ்பிஓக்கு மெயில் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயிலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா டெர்மினேட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் வெரிஃபை பண்ணது என்ன பண்ணணும்னா உங்களுடைய மெயில், அதாவது நீங்கள் ஜிமெயிலில் பண்ணுற அந்த மெயிலும் உங்களுடைய எஸ்பிஓவில் அந்த இருக்கிற ப்ரொஃபைலில் இருக்கிற மெயிலும் ரெண்டு சேமான்னு பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு சோஷியல் மீடியா இருக்கக்கூடிய நேமும் உங்களுடைய எஸ்பிஓவில் இருக்கிற அந்த ப்ரொஃபைல் நேமும் ரெண்டு சேமாக இருக்கான்னு பார்த்துங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் டூன்னு ஒன்று இருக்குங்களா, அந்த டூவில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ SBO அஃபிஷியல் மெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து பர்சனலாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அந்த மெயில் நான் சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், அந்த மெயில் என்கிட்ட இருக்குது. நான் என்ன பண்ணேன், டூல் இருக்கின்ற இடத்துல அதை நான் காப்பி பண்ணி நான் என்ன பண்ணுறேன், பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ பேஸ்ட் பண்ணிட்டா பிறகு உங்களுக்கு இப்படி வந்துடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணால் சப்ஜெக்ட் போட சொல்கிறாங்களா, அந்த சப்ஜெக்ட்டு நான் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே பாருங்கள். ஸோ SBO 4 step complete அப்படின்னு இருக்கா, அதை வந்து காப்பி பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்கேன் சப்ஜெக்ட்டில். ஸோ இந்த சப்ஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேணால் போடலாம். ஓகேங்களா? அட்மின் டீம் போடலாம், டாஸ்க் கம்ப்ளீட்டட்னு போடலாம், என்ன வேணால் போட்டுக்கலாம். சும்மா சப்ஜெக்ட் எதுக்காகனா நம்ம இந்தமாரி இது ஒரு லெட்டர் இது மாதிரி ஒரு முன்னுரை எதை ஹெட்லைன் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஹெட்லைன் தான். ஓகேங்களா? அப்புறம் கீழே வந்து கம்போஸ் இமெயில் இருக்கா. ஸோ இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? என்ன அப்படின்னா ஸோ இந்த ஒரு ஃபாண்ட்டை வந்து நான் ஆல்ரெடி வந்து காப்பி பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இது வீடியோவில் கூட பாருங்கள் எப்படி நான் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஓகேங்க? Name, staff ID, social media name, social media user name, I had complete my profile update, I had completed my bank detail update. ஓகேங்களா? இதை நான் என்ன பண்ணுறேன்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சுதா? இப்போ இந்த ஃபாண்ட்டெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஸோ இதெல்லாம் வேணும் அப்படின்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ எப்படி பண்ணக்கூட நான் உங்களுக்கு சொல்லி கூட தரேன். இந்த வீடியோ பாருங்கள், புரியலனா கூட கேளுங்க. ஓகேங்களா? ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், நேம். ஸோ அப்போ இந்த நேம் என்ன நேம் போடணும் அப்படின்னா உங்களுடைய SBOவில் நேம் கொடுத்துருக்கீங்களே, ஸோ இந்த நேம் தாங்க அங்கே போடணும். ஓகேங்களா? அப்போ இந்த நேம் தானே சோஷியல் மீடியாவில் இருக்குது உங்களுக்கு. அப்போ இந்த நேம் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே வந்து போடணும். ஸோ நான் வந்து என்னுடைய நேமை நான் போடுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த நேம் தான் உங்களுக்கு இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும். ஸோ ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த இதே போல் நேம் தான் வச்சு நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் பண்ணிட்டேன். அப்போ இன்ஸ்டாகிராம் ஐடியோட நேமும் SBOடைய நேமும் நான் மெயில் பண்ணுற அந்த நேமும் ஒரே நேம் தான். அப்போ சேமாக இருக்க எல்லாமே ஓகே, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸ்டாஃப் ஐடி வேணும் அப்படின்னா உங்களுடைய SBO ID login பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டை தொடுங்க. டேஷ்போர்டு தொட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதுதாங்க உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி. ஸோ அவள் ஸ்டாஃப் ஐடியை காப்பி பண்ணி போட்டுக்கிறீங்களா? ஸோ ஸ்டாஃப் ஐடி காப்பி பண்ணி போட்டுங்க. முடிஞ்சிச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், சோஷியல் மீடியா நேம் கேட்குதா? நான் என்ன பண்ணுறேன், இன்ஸ்டாகிராம் தானே கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் என்ன கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க அதை வந்து நீங்கள் போட்டுங்க தாராளமாக. ஒன்று ட்விட்டர் வச்சுக்கலாம், ஃபேஸ்புக் வச்சிருக்கலாம், இல்லை ஷேர் சாட் வச்சிருக்கலாம், என்னென்ன வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். நான் என்ன பண்ணுறேன், இன்ஸ்டாகிராம் ஸோ நான் வந்து போட்டுக்கிறேன். ஓகேங்களா? So okay, so Instagram okay. So இப்போ சோஷியல் மீடியா யூசர் நேம் போட சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு சோஷியல் மீடியாவுக்கும் ஒவ்வொரு யூசர் நேம் இருக்கும், ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஓகேங்களா? இப்போ இன்ஸ்டாகிராமுக்கு எங்கே இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படின்னா ஸோ உங்களுடைய ஆப் இன்டர்ஃபேஸ் இதுதான். ஸோ இதுதான் உங்களுடைய ஆப் இன்டர்ஃபேஸு. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது யூசர் நேம் வந்து இந்த எடிட் ப்ரொஃபைல் ஒன்று இருக்கா, அந்த எடிட் ப்ரொஃபைல் தொட்டாவோ இங்கே வந்து காமிக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை தொட்டு அப்படி நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணேன், தொட்டு அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். இல்லை நீங்கள் சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். நான் வந்து தொட்டு அதை காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ அப்படியே காப்பி பண்ணி என்ன பண்ணுறேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். ஓகேங்களா? இந்த சோஷியல் மீடியா நேம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அட்டு ஒன்று போடுங்க. ஏன்னா எல்லா இதுலுமே உங்களுக்கு யூசர் நேமை பொறுத்த வரைக்கும் அட்டு கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அதை நீங்கள் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஷேர் ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்கா இன்ஸ்டாகிராமில். அந்த ஷேர் ப்ரொஃபைல் தொட்டிங்க அப்படின்னா அட்டு அன்பு 40 40 தானே போட்டுக்குது. அப்போ அட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக முன்னாடி வந்து போடணும்.
ஸோ அப்போ இதுதான் வந்து உங்களுக்கு சோஷியல் மீடியாவுடைய யூசர் நேம். ஸோ அப்போ இன்ஸ்டாகிராம் வந்து சோஷியல் மீடியா நேம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம் நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். சோஷியல் மீடியா யூசர் நேம் வந்து என்னதுன்னா @anbu404040. இதுதான் வந்து சோஷியல் மீடியா யூசர் நேம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க. I had completed my profile update, I had completed my bank detail update. இந்த மெயில் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் எதை பண்ணியிருக்கணும் அப்படின்னா ப்ரொஃபைல் அப்டேட்டும் பேங்க்கோடைய அப்டேட்டும் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இந்த மெயில் நீங்கள் சென்ட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் அதை அப்டேட் பண்ணாமல் இதை மெயில் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஐடி டெர்மினேட் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிவிட்டு இதை வந்து பண்ணுங்கள், தாராளமாக பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ஒன்ஸ் நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்துலாமா திரும்பி ஒரு டைமே? ஓகே. ஸோ திரும்பி ஒன் டைம் உங்களுக்கு நான் ஃபுல்லாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் பாருங்கள் இப்போ. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய அந்த மெயிலை செக் பண்ணுங்கள் முதல்ல. ஸோ இந்த மெயிலும் உங்களுடைய எஸ்பிஓவில் இருக்கிற மெயிலும் ரெண்டும் ஒன்றான்னு செக் பண்ணுறதுக்கு உங்களுடைய SBO login பண்ணுங்கள். லாகின் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். உங்களுடைய இமெயில் இங்கே காமிக்கும். அந்த இமெயிலும் ஸோ இந்த இமெயிலும் நம்மளுக்கு சேமாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேன், ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. ரெண்டாவது 2வில் வந்து எஸ்பிஓடைய அஃபிஷியல் மெயில் கரெக்டானு பாருங்கள். sbopvtltdofficial@gmail.com கரெக்டாக தான் இருக்குது. ஸோ சப்ஜெக்ட் நான் எழுதிட்டேன். இந்த நேம் இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தரேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ என்ன கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இல்லை அப்படின்னு இதை பார்த்து கூட அப்படி நீங்கள் வந்து ரைட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ நேம் பாருங்கள். நேம் பக்கத்தில் என்னுடைய நேம் போட்டிருக்கேன். இந்த நேம் எந்த நேமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய எஸ்பிஓவில் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா அந்த நேமும், சோஷியல் மீடியாவில் ஒரு நேம் இருக்குல்ல, ஸோ அந்த நேமும், ஸோ எந்த நேம் அப்படின்னு காட்டும் பாருங்க சோஷியல் மீடியாவில். ஸோ இதான் இன்ஸ்டாகிராமா. ஸோ இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு இது இங்கே இருக்குது பாருங்கள், இந்த நேமும். ஓகேங்களா? இந்த நேமும் உங்களுக்கு சேமாக இருக்கணும். ஸோ லைட்டாக ஏதாச்சும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னா சுத்தமாக முகேஷுக்கு பதிலாக காமேஷ் அந்தமாரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி போடக்கூடாது. லைட்டாக ஏதாச்சும் ஜஸ்ட் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ சின்னதாக சேஞ்ச் இருக்கலாம். ஆனால் முற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செல்வி தேவி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலியம்மாள் அந்த மாதிரி பேர் வந்து மாற்றிருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஸ்டாஃப் ஐடி. முக்கியமாக ஸ்டாஃப் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்டாஃப் ஐடிக்கு இந்த மெயில் தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிங்க. இந்த ஸ்டாஃப் ஐடிக்கு இந்த நேம் தானா அப்படின்னு செக் பண்ணிங்க. இந்த ஸ்டாஃப் ஐடிக்கு இந்த ஐடி தான் நம்ம அந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணுமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவாக ஒரு டைம் உட்காந்து பொறுமையாக பண்ணுங்க. ஓகேங்களா? நான் 3 அக்கௌண்ட் வச்சிருக்கேன். நான் தெளிவாக உட்காந்து நோட்டில் உட்காந்து ஒன்று ஒன்றா எழுதி வச்சுட்டு ஒன்று ஒன்றா பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் வந்து ஃபஸ்ட் அக்கௌண்ட் தான் நான் பண்ணுறேன். இன்னும் 2 அக்கௌண்ட் நான் பண்ண வேண்டியிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸ்டாஃப் ஐடி நம்ம போட்டாச்சு. சோஷியல் மீடியா நேம் என்னன்னா இன்ஸ்டாகிராமு. நான் இன்ஸ்டாகிராம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஷேர் ஷாட்டோ இல்லை வந்து ட்விட்டரோ ஸோ வேறு ஏதாச்சும் நீங்கள் ஆப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து சோஷியல் மீடியா யூசர் நேம் வந்து பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு எப்படி யூசர் நேம் எடுக்குன்னு நான் சொல்லி தந்துட்டேன். திரும்பி கூட நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்ட பிறகு இங்கே பாருங்கள், கீழே ஒரு முகம் மாதிரி ஒன்று காட்டும். ஸோ அந்த முகத்தை தொட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஸோ எடிட் ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்கா, அந்த எடிட் ப்ரொஃபைல் தொட்டிங்க அப்படின்னா இங்கே யூசர் நேம் இருக்கும். அந்த யூசர் நேம் தொட்டிங்க அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சேஞ்ச் பண்ணி மேலே டிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும். இப்படி தான் யூசர் நேம் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா இங்கே ஷேர் ப்ரொஃபைல் இருக்கா, ஷேர் ப்ரொஃபைல் தொட்டால் கூட இங்கே உங்களுக்கு யூசர் நேம் காமிக்கும். யூசர் நேம் முன்னாடி கண்டிப்பாக அட்டு வந்து போடுங்க. ஓகேங்களா?
இது வந்து இன்ஸ்டாகிராமுக்கு வந்து யூசர் நேம் எடுக்கிறது. ஸோ அடுத்தது உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் எப்படி யூசர் நேம் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், உங்களுடைய அந்த இந்த ஐடி எடுக்கணும். ஓகேங்களா? அதாவது நீங்கள் வந்து எஸ்பிஓக்காக ஒரு இது பண்ணி வச்சுருக்கீங்களே, ஸோ எஸ்பிஐக்காக ஒரு அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னோடய தம்பி மொபைலு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய இதில் தான் நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன் என்ன பண்ணுறேன்னா, இதுதான் வந்து எனக்கு அதில் வந்து நான் க்ரியேட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டுனா இன்ஸ்டாகிராம் பதிலாக இதை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இதுதான் என்னுடைய அந்த ஐடின்னு சொல்லுவேன். இதுலேயும் பாருங்கள், அன்பரசன் வி அப்படின்னு இருக்குங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேங்க, ஸோ அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. அதாவது இப்போ இதுதான் இன்டர்ஃபேஸு. இங்கே பாருங்கள், 3 கோடு இருக்குது. அந்த 3 கோடு தொடுங்க. கீழே வாங்க, செட்டிங்ஸ் இருக்கும். செட்டிங்ஸ் தொட்டுட்டு இங்கே செட்டிங்னு இருக்கும், அந்த செட்டிங்கை தொடுங்க. தொட்டுட்டிங்க அப்படின்னா see more in account center இருக்குல்ல, அதை தொடுங்க. அப்படி இங்கே ப்ரொஃபைல்னு இருக்குது, அந்த ப்ரொஃபைலை தொடுங்க. தொட்டுட்டிங்க அப்படின்னா திரும்பி அன்பரசன் வின்னு கேட்கும், உங்கள் நேம் இருக்கும், அங்கே தொடுங்க. இங்கே யூசர் நேம் ஒன்று இருக்கும், அந்த யூசர் நேம் தொடுங்க. ஸோ தொட்டுட்டிங்க அப்படின்னா இதுதாங்க உங்கள் யூசர் நேம். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? ஸோ பாருங்கள், இதுதான் உங்களுடைய யூசர் நேம். இது வந்து சேஞ்சும் பண்ணிக்கலாம். ஓகே, இவ்வளோ ஸ்டெப்பு உள்ளே வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணிவிட்டு அதை வேணால் சேஞ்ச் பண்ணி கீழே சேவ் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து யூசர் நேம் வந்து சேஞ்சும் பண்ணலாம். நீங்கள் வந்து யூசர் நேம் என்ன யூசர் நேம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இல்லை ப்ரோ, எனக்கு சேஞ்ச்லாம் பண்ண தேவையில்லை, வெறும் நான் யூசர் நேம் மட்டும் நான் பார்த்தா போதும் அப்படின்னா, ஸோ இன்டர்ஃபேஸ் இப்படி வந்துட்டிங்களா? இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், மூஞ்சி ஒன்று இருக்குது, அந்த மூஞ்சி தொடுங்க. இங்கே உள்ள தொட்டுட்டிங்க அப்படின்னா நேம் காமிங்க. இங்கே பாருங்கள், 3 புள்ளி ஒன்று இருக்கா, இந்த 3 புள்ளியை தொட்டிங்க அப்படின்னா இங்கே கீழே பாருங்கள், your profile லிங்க்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஸ்லாஷ்னு போட்டு அன்பு 40 40 போட்டிருக்குல்ல, இதுதாங்க உங்களுடைய யூசர் நேம். அப்போ நீங்கள் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே இந்த இதை தொட்டிங்க அப்படின்னா, ஓகேங்க, அந்த 3 டாட்டை தொட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே your profile லிங்க்னு போட்டு இங்கே போட்டுருங்க. ஸ்லாஷுக்கு அப்புறமா இருக்கிறது மட்டும் தான் உங்களுடைய அந்த யூசர் நேம். மற்றபடி முன்னாடி இருக்கிறதுலாம் சும்மா டம்மி பீஸ் அதெல்லாம். ஸோ இது ஸ்லாஷ் அப்புறம் இருக்கிறது எல்லாமே யூசர் நேம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபேஸ்புக்கில். அப்போ நம்மளுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் எப்படி நீங்கள் யூசர் நேம் எடுக்கணும்னு சொல்லிட்டேன், அதாவது ஃபேஸ்புக்கில் எப்படி எடுக்கணும்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் ஷாட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பிளாக் ஸ்க்ரீனாக மாறிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வராதுதான் நினைக்கிறேன் தெரிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த 2 ஆப்பையும் யூஸ் பண்ணுங்கள். ஒன்று ஃபேஸ்புக்கு, இன்னொன்று இன்ஸ்டாகிராம். ஓகேங்களா? இன்ஸ்டாகிராம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரே இதை வச்சு, அதாவது ஒரு மெயில் ஒரு அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்போ அன்லிமிட்டட் மெயிலை வச்சு நீங்கள் அன்லிமிட்டடாக இதை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டம்மி அக்கௌண்ட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃபைனலாக ஒன்று பண்ண வேண்டியிருக்குங்க. என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் இந்த யூசர் நேம் வந்து போட்டிங்கல்ல, ஸோ இந்த யூசர் நேமுக்கு வந்து நீங்கள் ப்ரூஃப் சப்மிட் பண்ணுறதா இருந்தால் சப்மிட் பண்ணலாம். இது வந்து கம்பல்சரி கிடையாது. இருந்தாலும் நீங்கள் அதில் டப்பாக இதை டைப் பண்ணாவோ இல்லை வேறு என்ன இதாவோ உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட் இருந்தாவோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட்டும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணலாம். எந்த ஸ்க்ரீன்ஷாட்னா உங்களுடைய அந்த யூசர் நேமுடைய ஸ்க்ரீன்ஷாட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் இன்ஸ்டாகிராம் ஆப் தான் நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராம் நான் வந்து உள்ளே வந்துட்டேன். இதில் ஷேர் ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்குது. அந்த ஷேர் ப்ரொஃபைல் தொட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போயிட்டு மெயிலில் சென்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மெயிலில் பின் மாதிரி ஒன்று இருக்கா, அந்த பின் மாதிரி பின்ன அட்டாச் ஃபைல் கொடுத்து நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள். ஓகேங்களா? அப்படியே நான் இப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இடத்துல அந்த ஸ்க்ரீன்ஷாட் என்ன பண்ணுறேன், இதில் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க. அப்போது நம்மளுக்கு அந்த யூசர் நேம் இதில் வந்து வந்துருச்சு. அதே போல் நீங்கள் என்ன பண்ணலாம், மற்ற ஆப்பிளோட யூசர் நேம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் அட்டாச் பண்ணலாம். ஸோ இது பண்ணுறது வந்து கம்பல்சரி கிடையாது, வேணும்னா பண்ணிக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். அப்போ கம்பல்சரி எதுனா உங்களுடைய மெயிலும் உங்களுடைய எஸ்பிஓடைய மெயிலும் சேமாக இருக்கான்னு பாருங்கள், ப்ரொஃபைல் உள்ள போயிட்டு. நெக்ஸ்ட்டு எஸ்பிஓடைய மெயிலு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஸோ அடுத்து உங்கள் நேமு, உங்களுடைய நேமும் சோஷியல் மீடியா இருக்கிற நேமும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். SBO இருக்கிற நேமும் ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராம் ஓகேங்களா, அது நீங்கள் என்ன யூஸ் பண்ணிக்கலாம் அதை வந்து ஏறுங்க. சோஷியல் மீடியா யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி செக் பண்ணணும், எப்படி எடுக்கணும், எப்படி மாற்றணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அதை பார்த்துங்க. கீழே வந்து உங்களோட ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிவிடுங்க. அவ்வளோதாங்க. ஸோ இது எல்லாமே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒரு பின்னு மாதிரி ஒரு சென்ட்டு மாதிரி ஒன்று இருக்கா, அந்த சென்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப் வந்து இப்படி க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஆப் க்ளோஸ் ஆகிட்ட பிறகு உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு அந்த திரும்பி ஜிமெயில் ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். ஜிமெயில் ஆப் ஓப்பன் பண்ணிட்ட பிறகு இது உங்கள் மெயில் ஆச்சா. ஸோ இங்கே பாருங்கள், 3 கோடு ஒன்று இருக்குது. அந்த 3 கோடை தொட்டுட்டு இங்கே சென்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த சென்ட்டை தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். ஓகேங்களா? சென்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னு இந்த மாதிரி காட்டும் மெயில் சென்ட் பண்ணது. ஸோ இப்போ நான் சென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள். ஸோ இதுதான். ஸோ இது ஆல்ரெடி முன்னாடி சென்ட் பண்ணது, இதுதான் வந்து இப்போ சென்ட் பண்ணது. ஓகேங்களா? இதுதாங்க. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி செக் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இது வந்து SBO PVT LTD official. இதுக்கு நான் இந்த மெயிலுக்கு இந்த மெயிலிருந்து இந்த மெயில் சென்ட் பண்ணியிருக்கேன். இது மேலே இருக்குது என்னுடைய மெயிலு, கீழே இருக்குது கம்பெனியுடைய மெயிலு, கீழே அந்த டீட்டெயில் எல்லாமே இருக்குது. Name, staff ID, social media name, social media user name and வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஹேட் கம்ப்ளீட் my இது. ஸோ அது ஸ்க்ரீன்ஷாட்டு எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. ஸோ இதுக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது. இதுக்கு மேலே நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சலாம். இந்த ஒரு இதை நீங்கள் 15ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக பண்ணிடணுங்க. ஸோ மாற்றி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஐடி டெர்மினேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் 2 மெயில் 3 மெயிலாம் பண்ணாதீங்க. ஒரு மெயில் மட்டும் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து பண்ணுங்கள். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களோட டவுட் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதை வந்து ரிப்ளை பண்ண முடியல. வாட்ஸ்அப்பில் வந்து நான் பார்த்து பார்த்து ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்பிஎம் ஷேர் பண்ணி எல்லாருமே கரெக்டாக பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள். ஓகே, thank you. அனைவருக்கும் பாய்.